இது Bony நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அக்டோபர் முதல் பிரித்தானியாவில் புதிய நிதி மாற்றங்கள், மின் கட்டணங்கள், அஞ்சல் கட்டணங்கள் உயர்வு. பிரான்ஸ் அரசு பொருளாதார சீரமைப்புக்கு புதிய திட்டங்கள், செல்வந்தர்களுக்கான வரி உயர்வுகள் அறிவிப்பு. பிரித்தானிய அரசு புலம்பெயர்வை கட்டுப்படுத்த புதிய நடவடிக்கைகள், வெளிநாட்டு தொழிலாளர்களின் விசா சோதனைகள் தீவிரம். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பாடலை பகிர்ந்தால், லைக் செய்தால் அல்லது கமெண்ட் செய்தால் குடியுரிமை இழப்பு, ஜேர்மன் அரசு எச்சரிக்கை. ஜேர்மனியில் மீண்டும் புலம்பெயர்ந்தோர் தொடர்பான கத்திக்குத்து தாக்குதல். மக்கள் மத்தியில் புலம்பெயர்ந்தோர் மீது எதிர்ப்பு மனநிலை. தொடர்வன விரிவான செய்திகள். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் பிரித்தானியாவில் பல முக்கியமான நிதி மாற்றங்கள் வரவுள்ளன. இவை பிரித்தானிய குடும்பங்களின் வாழ்வியல் செலவுகளை அதிகரிக்க உள்ளன. முதலில் மின் கட்டணங்கள் பத்து சதவீதம் அதிகரிக்கின்றன. பிரித்தானியாவின் எனர்ஜி பிரைஸ் கேப் அதிகரிக்கப்பட்டுள்ளதே இதற்கு காரணம். இதனால் சராசரி குடும்பத்தின் ஆண்டு மின் கட்டணம் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து எட்டு பவுண்டிலிருந்து ஆயிரத்து எழுநூற்று பதினேழு பவுண்டாக உயர்கிறது. அடுத்ததாக அஞ்சல் கட்டணங்கள் உயர்வை எதிர்கொள்கின்றன. அக்டோபர் ஏழு முதல் ராயல் மெயில் தபால் கட்டணம் இருபத்தி இரண்டு சதவீதம் உயர்ந்து முதல் தர அஞ்சல் ஸ்டாம்ப் ஒன்றின் விலை ஒன்று தசம் மூன்று ஐந்து பவுண்டிலிருந்து ஒன்று தசம் ஆறு ஐந்து பவுண்டாக அதிகரிக்கிறது. அஞ்சல் சேவை செலவுகள் அதிகரித்ததால் இந்த உயர்வு ஏற்பட்டதாக ராயல் மெயிலின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மற்றொரு முக்கியமான நிகழ்வாக அக்டோபர் முப்பது அன்று தொழிலாளர் கட்சியின் சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸ் தனது முதல் பட்ஜெட்டை வெளியிட உள்ளார். இந்த பட்ஜெட்டில் வரிகள் மற்றும் அரச செலவுகள் தொடர்பாக கடினமான முடிவுகள் எடுக்கப்படலாம். இது பிரித்தானிய மக்களின் வாழ்க்கையை மேலும் பாதிக்கக்கூடும். இந்த மாற்றங்கள் பிரித்தானிய மக்கள் வாழ்வியல் செலவுகளில் குறித்த இடர்பாடுகளை உருவாக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. பிரான்ஸ் அரசு தனது பொருளாதார நிலையை சீரமைக்க புதிய திட்டங்களை வெளியிட்டுள்ளது. இதில் முக்கியமானதாக செல்வந்தர்களுக்கான வரி உயர்வுகள் மற்றும் அரசு செலவுகளின் குறைப்பும் இதில் அடங்கும். பிரான்ஸ் நிதி அமைச்சர் ஆண்டோயின் ஆர்மாண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ள நிலையில், தற்போது இந்த ஆண்டுக்கான பொருளாதார சீரமைப்பில் நாற்பது பில்லியன் யூரோக்கள் வரை செலவுகளை குறைப்பது பிரான்ஸ் அரசின் முக்கிய குறிக்கோளாக உள்ளது. இதனை இரண்டு வழிகளில் செயல்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. அதில் ஒன்று அரசு செலவுகளில் மூன்றில் ஒரு பங்கை குறைப்பதும், மற்றொன்று புதிய வரிகள் அமுல்படுத்துவதுமாகும். இந்த புதிய வரிகள் உயர்ந்த வருமானம் கொண்டவர்களிடமே விதிக்கப்படும் என்றும் இவை தற்காலிகமானதாக இருக்கும் என்றும் ஆர்மாண்ட் உறுதிபடக் கூறினார். அதே நேரத்தில் சாதாரணவர்களின் வருமான வரி பிரிவுகளில் எந்த மாற்றமும் செய்யப்படமாட்டாது எனவும் உறுதியளித்துள்ளார்.
பிரித்தானிய அரசு நாட்டில் அதிகரித்து வரும் புலம்பெயர்வை கட்டுப்படுத்துவதற்காக வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் நிறுவனங்களின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்த புதிய நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. இந்த முயற்சிகள் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் விசா ஸ்பான்சர்ஷிப் ஆவணங்களை தீவிரமாக சோதிக்கும் நடவடிக்கையை உள்ளடக்கியது. பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி, நாடாளுமன்றத்தால் நியமிக்கப்பட்ட மைக்ரேஷன் ஆலோசனை குழு பிரித்தானியாவில் முக்கிய தொழில்துறைகளின் குறைபாடுகளை ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபடும். இந்த புதிய நடவடிக்கைகள் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மீது அதிகமாக சார்ந்து இருக்கும் நிலையை குறைத்து நாட்டின் தொழில்திறன் குறைபாடுகளை நிரப்புவதற்கான முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதத்திற்குள் மைக்ரேஷன் ஆலோசனை குழுவின் முழுமையான ஆய்வு அறிக்கையை தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் உள்துறை அமைச்சகத்தால் இது குறித்த மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ஒரு குறிப்பிட்ட பாடலை பகிர்வோரின் குடியுரிமை ரத்து செய்யப்படும் என ஜெர்மனி அறிவித்துள்ளது. From the river to the sea Palestine என்னும் பாடலை பகிர்ந்தாலோ, லைக் செய்தாலோ, கமெண்ட் செய்தாலோ அவர்களுடைய குடியுரிமை ரத்து செய்யப்படும் என ஜெர்மனி அறிவித்துள்ளது. அந்த பாடல் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் பாடலாகும். ஆகவே அந்த பாடலை யாராவது பகிர்ந்தாலோ, லைக், கமெண்ட் செய்தாலோ அவர்கள் ஜேர்மன் குடியுரிமை பெறும் தகுதியை இழப்பார்கள் என்று ஜேர்மன் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்நடவடிக்கை யூத வெறுப்பு மற்றும் இனவெறுப்பு போன்ற கருத்துக்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் ஜேர்மனியின் சமூக சுமூகத்தன்மையை பாதுகாப்பதற்காகவும் எடுத்துள்ள நடவடிக்கை என அரசாங்கம் விளக்கியுள்ளது. ஜேர்மனியில் சமீபத்தில் சோலின்ஜென் மற்றும் எசன் நகரங்களில் நிகழ்ந்த தாக்குதல் சம்பவங்கள் புலம்பெயர்ந்தோர் குறித்த எதிர்மறை மனநிலையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளன. சோலிங்கன் நகரில் உள்ளூர் விழா ஒன்றில் சிரியா நாட்டவர் நடத்திய கத்திக்குத்து தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் எட்டு பேர் காயமடைந்தனர். அதற்கு முன் ஜூன் மாதத்தில் ஒரு ஆப்கான் நாட்டவர் ஜேர்மன் போலீசரை கத்தியால் குத்திக் கொன்ற சம்பவமும் மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த பதற்றம் ஏற்கனவே நிலவி வரும் நிலையில் எசன் நகரில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலில் இரண்டு தீவைப்புச் சம்பவங்களில் பன்னிரண்டு மற்றும் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். அவற்றில் குழந்தைகள் உட்பட பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இத்துடன் காட்டன்பர்க் நகரில் ஒரு சிரியா நாட்டவர் வேன் கொண்டு கடைகள் மீது மோதிய சம்பவமும் நடந்து அந்த நபரை மக்கள் கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இத்தகைய சம்பவங்கள் புலம்பெயர்ந்தோர் குறித்து அரசியலில் மற்றும் மக்கள் மத்தியில் எதிர்மறையான மனநிலையை வலுப்படுத்துகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.